எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம், எல்லாம் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிட்டுருக்கு, கண்டிப்பாக இன்னும் 1 or 2 டேஸில் ஒரு வின்னிங் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இந்த ஜூன் மாதத்தோடைய அஞ்சாவது ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். என்னங்க, அஞ்சாவது ஏபிசி ஃபுல் வின்னிங், டெய்லியும் 2D winning வாங்கி கொடுத்துருக்கோம் இந்த 15 நாளில். இப்போ அஞ்சாவது வின்னிங் ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 927க்கு நம்ம 927, 279, 620 இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். guessing எப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 9, பி போர்டில் 2, சி போர்டில் 7. சரிங்களா? இந்த நம்ம ஒரு 3D number பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த நம்பரில் ஒரு 4 நம்பர் 2 9 இருக்கிறத எடுத்து கொடுத்தோம். 219, 252, புரியுதுங்களா? இந்த மாதிரியான பேரை எடுத்து கொடுத்தோம். ஸ்க்ரீன்ஷாட் பின்னாடி இருக்குது, ஷேர் பண்ணுற பாருங்கள். நமக்கு ஏபிசி ஃபுல் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி 3D நம்பரில் 927, 279 கொடுத்துருந்தோம். அதாங்க ஏபிசி ஃபுல் வின்னிங். 3D வந்து ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. 927, 279, 627 மெயின் நம்பராகவே நம்ம கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் 924, 921, 724, 987 எல்லா போர்டும் பாஸ் ஆகிற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம். நீங்கள் ஜஸ்ட்டு கம்பேர் பண்ணிட்டு நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டையும் நம்ம மிஷின் நம்பர் வந்த கெஸ்ஸிங்கும் பார்த்துருந்தாவே 3D சூப்பராக தட்டி தூக்கியிருப்பீங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சிலையும் 9 2 2 7 கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய ரெக்வஸ்ட், என்னுடைய வேண்டுகோளை தான், என்னுடைய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பண்ணுங்கள். அது எங்களை மோட்டிவேட் பண்ணி நம்ம ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு ஒரு தூண்டுதலாக அமையும். அதுக்காக சொல்கிறேங்க. சரிங்களா? நீங்கள் ஃப்ரீயாக தான் பண்ண போகிறீங்க. சரிங்களா? சும்மா ஒரு லைக் பட்டன் தட்டி விட போகிறீங்க, தட்டி எங்களை மோட்டிவேட் பண்ணி விடுங்க. அதேமாதிரி நம்ம வீடியோ பார்க்குறவங்க, நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் இந்த ஸ்க்ரீன்ஷாட் பாருங்கள், ரெட்டில் மார்க் பண்ணியிருக்கேன். 927க்கு 279, 927, 627 எல்லாத்தையும் உங்களுக்கு நாங்கள் மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். சரிங்களா? ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். தெளிவாக சொல்லியிருக்கோம். இங்கேருந்து 5 பேர் எடுங்க. இந்த இது மிஷின் நம்பர் வந்தப்பறம் கொடுத்தா பாருங்க, மிஷின் நம்பர்லேயும் 7 நம்பர் கொடுத்துருக்கோம். இதே நம்பர் எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுத்துருக்கோம். சரிங்களா? 927 கொடுத்துருக்கோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து ஒரு ஓப்பன் போஸ்ட்டாகவே நம்ம போட்டிருந்தோம். 3 1க்கு என்னமோ போட்டிருக்கோங்க. ஓப்பன் போஸ்ட்டாகவே நம்ம போட்டிருக்கோம். அதுலேயும் கூட போய் செக் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலில் ஓப்பனாகவும் நம்ம ஓப்பன் போஸ்ட்டாகவும் போட்டிருக்கோம். சரிங்களா?
நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறதா தான், நம்ம எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பும் ஃபேஸ்புக் குரூப்பும் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு இல்லைனா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். எங்கே வீடியோ போட்டேன்னு கமெண்ட் போட்டுக்காதீங்க. வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா எம்சி guessing குரூப்பில், மிஷின் நம்பர் guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை 5 5 பேர் எடுத்து கொஞ்சம் முறையாக பயன்படுத்துங்க. டெய்லியும் திருடி தட்டு தூக்குங்கன்னு பல டைம் சொல்லிட்டோம், சரிங்களா? ஸோ நம்ம வீடியோ போடணும் அப்படின்னா உங்கள்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்குற ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு, நீங்கள் சிம்பிளாக பண்ணக்கூடியது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுறது, சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுறது, இதை கொஞ்சம் பண்ணுங்களேன். அதனால தான் இப்போ 2 நாள் நம்ம வீடியோ போடல, ஒர்க் இருக்குது, அதை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி விட்டுறோம். நீங்கள் எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க. நாங்களும் இத்தனை பேர் உங்களை ஃபாலோ பண்ணுறோம், உங்களுக்காக இருக்கோம், எங்களுக்கு வீடியோ போடுங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். அப்போ வந்து இன்னும் நிறையா பேர்த்துக்கு அது ரீச்சாக இருக்கும், சரிங்களா? நம்ம எம்சி guessing குரூப்பில் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட்டும் அதை தான் நம்ம ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். வீடியோ போடும்போது ஒரு 80% உங்களுக்கு நம்ம வீடியோலேயே இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறோம். நல்ல ஒரு வின்னிங் வரும் உங்களுக்கு, சரிங்களா? அதுக்காக சொல்கிறேங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த 219 இருக்கட்டும், 252, அங்கே பாருங்கள் மேலே 3 நம்பர் மார்க் பண்ணியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையுமே 9 2 நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 927 அப்படியே மார்க் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி 727, 627 எல்லா நம்பருமே எடுத்து கொடுத்துருக்குங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டு நீங்கள் கேட்குறீங்க, டைமிங்கோட மேலே இருக்கும், பார்த்துக்கோங்க. என்னங்க 3 4க்கு 3 3க்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, ஏன்னா ஸ்க்ரீன்ஷாட் நம்ம அப்போ தான் எடுக்கிறோம், சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு இதை வந்து நம்ம ரவுண்ட் பண்ணுறதுக்காக எடுக்கிறோம். ஆனால் இதை வந்து நம்ம ஓப்பன் போஸ்ட்டாகவும் நம்ம யூடியூப் சேனல்லே போட்டுறோம். அதையும் பார்த்து செக் பண்ணுங்கள். யாருக்காவது மாற்று கருத்து இருக்குதுன்னா எல்லாத்தையும் போய் செக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கிறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸு, எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியுங்க, சரிங்களா? வேறு யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் முதல்ல செக் பண்ணுங்கள். ஒரு வீடியோவுக்கு ஒரு 10 வீடியோ கூட நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும், சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதாங்க. ஏன்னா நான் வந்து உங்கள்கிட்ட வந்து காசோ பணமாக எதிர்பார்க்கறதில்ல, ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தாங்க எதிர்பார்க்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஓடிட்டு இருக்கிறப்ப கீழே லைக் பட்டனுக்கும் தட்டி விடுங்க, அது எங்களை மோட்டிவேட் பண்ணும், சரிங்களா? எங்களை வந்து ரொம்ப ரொம்ப மோட்டிவேட் பண்ணி நம்ம ரெகுலராக வீடியோ போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம guessing யூஸ் பண்ணுறவங்க, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLS அந்த மாதிரி நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இல்லைனா எம்சி guessing குரூப்பை முறையாக பயன்படுத்துங்க. டெய்லியும் திருடி தட்டு தூக்குங்க. இந்த மாதத்தோட 5வது வின்னிங் மாஸ் வின்னிங் தட்டு தூக்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 9, பி போர்டில் 2, சி போர்டில் 7, ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி 3D நம்பரில் 927, 279, 627, 924, 921, 727, 987 இந்த மாதிரி நம்பர் கொடுத்து ஒரு மாஸ் வின்னிங் 3D வந்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 927, 279 கொடுத்து அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் 9 2 2 7 கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் அதுலேயும் தட்டி தூக்கியிருக்கோம். எப்பயுமே நம்ம டெய்லியும் 2D winning கொடுத்துட்டு தாங்க இருக்கிறோம். மாஸ் வின்னிங் டெய்லியுமே மாதம் வின் ஆகிட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் ஜூலை மாதத்தோடைய அஞ்சாவது ஏபிசி வின்னிங் 927 சூப்பராக தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? மீண்டும் ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் நீங்கள் அதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புவோம். இது வந்து மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுத்த guessing. சரிங்களா? இது வந்து எம்சி கெஸ்ஸிங்கோட ஸ்க்ரீன்ஷாட். உண்மையிலுமே எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டு இது. சரிங்களா? மிஷின் நம்பருக்கு முன்னாடி கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட். இதில் தான் முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து 99.9% வின்னிங் இதில் தான் இருக்குது. இந்த இதில் எவ்வளோ அளவுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ, ஒர்க் பண்ணுறதுனா கஷ்டமான வேலை இல்லைங்க. ரிப்பீட்டட் நம்பர் தான் எடுக்க சொல்கிறேன். நம்ம ரொம்ப கஷ்டமான வேலைலாம் சொல்லுங்க. டெய்லியும் ஒரு 5-5 பேர் எடுங்கன்றோம். அதை எடுங்க, கண்டிப்பாக 3D winning உங்களை தேடி வரும். ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். 3D winning பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 வின்னிங் மினிமம் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அது எல்லோரும் பயன்படுத்திக்கணும் அப்படின்னா முறையாக அதை பயன்படுத்துங்க. நம்ம சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லியும் 2D winning இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 3D வேணுன்னா இந்த வேலையை பண்ணுங்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. சரிங்களா? அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.